அன்னை மொழி தமிழ் மொழி அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணா போராட்டம் கூட துண்டறிக்கை கொடுத்ததுக்கு காவல்துறையினர் கழுத்தை புடிச்சு இழுக்கிறாங்க, கழுத்தை புடிச்சு இழுக்கிறாங்க. இந்த காவல்துறை அரசின் ஏவல் துறையா இருக்கு, கண்டிக்காம.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நெற்றிக்கண் வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அன்பு தம்பி சரவணன் அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
வணக்கம். பேசுறதுக்கு நிறைய செய்திகள் இருக்கு. ஆனா முதல்ல எதுல இருந்து தொடங்கலாம் அப்படின்னா, இன்று மாலை மருதமலை முருகன் கோவிலில் தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று சொல்லி அதற்காக துண்டறிக்கை நோட்டீஸ் விநியோகம் செஞ்சதுக்காக இந்த திமுக அரசின் ஏவல் துறையான காவல்துறை நம்முடைய கட்சி உறவுகளை அடித்து இழுத்து காட்டுமிராண்டித்தனமாக அவர்களை ஒரு இடத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். நீங்களும் கூட அந்த காணொலி எல்லாம் பார்த்திருப்பீங்க.
தம்பி பேரறிவாளனை வந்துட்டு ரொம்ப பிடிச்சி கையை காலை முறிக்காம அது ஒரு அநாகரிகமாக இல்லையா?
பேரறிவாளன் கழுத்து பிடிச்சி இழுத்துட்டு போனாங்க.
ரெண்டாவது, கள்ளச்சாராயத்தை, பாலியல் வன்முறைகளை, இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ரவுடித்தனத்தை, இருக்கக்கூடிய கூலிப்படை கொலைகளை, இதையெல்லாம் தடுக்க வக்கற்ற காவல்துறை, அதுவும் அன்பான அப்பாவின் கீழான இதையெல்லாம் தடுக்க வக்கற்ற காவல்துறை, அந்த காவல்துறை இதை மட்டும் தடுக்க முடியுதுன்னா அந்த காவல்துறையினுடைய பணி என்னவா இருக்குது? எதில் அவங்க கவனம் செலுத்துறாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ கேவலமாக இருக்குது.
நீங்க ஒரு முக்கியமான விஷயத்த சுட்டி காட்டினீங்க.
ம்.
கொலை, கொள்ளை, போதைப் பொருள் விற்பனை, பாலியல் வன்கொடுமை அப்படின்னு தினமும் வந்து குறைஞ்சது ஒரு 2-3 சம்பவம் நடந்துகிட்டே இருக்கு.
பாலியல் வன்முறை. 2 நாளைக்கு முன்னாடி நான்லாம் 6, 8, 7 செய்தி கேள்விப்படுறேன். ஒவ்வொருத்தராக மெசேஜ் அனுப்புறாங்க, தம்பி இதை பாருங்க, தம்பி இதை பாருங்க, ஐயா போதும் நிறுத்துங்க, அனுப்பாதீங்க, இது நடந்தால் கூட எனக்கு அனுப்பு. ஏன்னா பார்க்கும்போது நமக்கு எப்படி மன அழுத்தம் ஆயிடுது.
இன்னைக்கு வந்து 2 முக்கியமான சம்பவம். ஒன்று வந்து திமுக கட்சியை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி ஒருத்தர், அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக கூட இருந்தாருன்னு சொல்றாங்க, அவரை வெட்டி கொலை செஞ்சிருக்கிறாங்க.
சரி, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு திமுக நிர்வாகி கொலை. ஆமாம், இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது.
அப்படியா? அதுக்கு அடுத்ததா ஒரு ரவுடியும் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறாரு.
அந்த ரவுடி ஜானுங்கிறவர் வந்து நெடுஞ்சாலையில் வச்சு துண்டு துண்டா கத்திரிக்காய் வெட்டுற மாதிரி வெட்டிட்டு போனான்.
இன்னைக்கு வெட்டினது வேற ஒரு ரவுடிய, இது மதுரை ரவுடி.
சூப்பர். மதுரை ரவுடி. இதுக்கு முன்னாடி திருச்சியில் ஒருத்தர் வந்து பார்க்கிங், கோயில் பார்க்கிங் பக்கத்தில் வச்சு வெட்டினாங்க, அது ஒன்று. அந்த ஜாகிர் ஹுசேன் பிஜிலி அப்படிங்கிறவர் வந்து அவர் வக்புவாரி நிலத்தை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்தவர். இத்தனைக்கும் ஐயா கருணாநிதி அவர்களுடைய கோபாலபுரம் இல்லத்தை பாதுகாத்த ஒரு பாதுகாவலர் அதிகாரி அந்த ஒரு
ஆமா, மெய்க்காவலரா இருந்தவர். குறிப்பா வந்து இந்த ஜவஹர் அலியா, அந்த சமூக செயல்பாட்டாளர், அவர் வந்து பாத்தீங்கன்னா 20 நாட்களுக்கு முன்னாடியே என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, என்னை வந்து இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து காணொலி பதிவேற்றம் செஞ்சுட்டாரு.
ஜகபர் அலி.
20 நாளைக்கு முன்னாடியே தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக ஒருத்தர் காணொலி பதிவேற்றம் செஞ்சும் கூட அவரை வந்து இந்த காவல்துறையால காப்பாற்ற முடியல. அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய உளவுத்துறையும் காவல்துறை கட்டமைப்பும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ இந்த இடத்துல வந்து நான் ஒரு ஒப்பீடு வைக்க விரும்புகிறேன். 2013ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவை சேர்ந்த மூடநம்பிக்கை எதிர்ப்பாளரான நரேந்திர தபோல்கர் கொல்லப்படுறார்.
ஆமா.
அதற்கு பிறகு 2015 கோவிந்த் பன்சாரே கொல்லப்படுறார்.
ம்
கோவிந்த் பன்சாரே கொல்லப்படும் போது நரேந்திர தபோல்கருடைய மகன் ஹமீத் தபோல்கர் சொல்றார், என்னுடைய அப்பா கொல்லப்பட்ட போதே ஒழுங்கா நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்காது, கோவிந்த் பன்சாரே கொல்லப்பட்டிருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னது ஹமீத் தபோல்கர், நரேந்திர தபோல்கர் மகன்.
ம் ம் கரெக்ட்.
2013 நடவடிக்கை எடுக்காத 2015 நடக்க காரணம்னு ஹமீத் தபோல்கர் சொல்றார். அது அப்படிங்க பொருத்தி பாருங்களேன்.
ம்
ஜகபர் அலியினுடைய மரணம் ஜனவரி 20 வாக்கில் நடந்தது. ஜகபர் அலியுடைய மரணத்தின் போதே ஒழுங்கா நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த மார்ச்சில் நடந்த இந்த ஜாகிர் ஹுசேனுடைய படுகொலை நடந்திருக்கு.
ம்
ஜகபர் அலியுடைய கொலையின் போது அவர் கொலை செய்யப்பட்ட பிறகு ஒழுங்கா ஸ்கேன் எடுத்தாங்களா? ஒழுங்கா அவருடைய உடலை பிணக்குறைவு செஞ்சாங்களா? கிடையாது.
ம்
அவங்க போய் கபரஸ்தானை புதைச்சிட்டாங்க, புதைக்கிறதுக்கு கட்டாயப்படுத்துறாங்க.
ஆமா.
அதற்கு பிறகு அவங்களுடைய மனைவி மரியம்ங்கிறவங்க வந்து மதுரை ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் போட்டு என்னுடைய கணவருடைய கொலையை வந்து சரியாக விசாரிக்கலை, அந்த மரணத்தில் எனக்கு சந்தேகம் இருக்குது, அது ஒரு கொலையாக இருக்குமோன்னு அவங்க சந்தேகப்பட்டு அவங்க வழக்கு கொடுத்து அதன் அடிப்படையில் புதைச்ச பணத்தை தோண்டி எடுத்து நீங்கள் ஸ்கேன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
கப்ரஸ்தான்லேருந்து பணத்தை தோண்டி எடுத்து பிப்ரவரி 1ஆம் தேதிக்கிட்ட வந்து அவங்க ஸ்கேன்
அவங்களோட மார்க்கத்தின் அடிப்படையில அப்படியெல்லாம் செய்யவே கூடாது.
செய்யக்கூடாது. ஆனால் இப்போ சட்டம் வேறு வழி இல்லை, மருத்துவ பரிசோதனை வழக்கினுடைய சாட்சியமாக அவருடைய உடல் இருக்குது, செய்கிறாங்க. அதை கொலை நடந்த போதே ஒருங்க பிணக்குறைவு செய்யறதுக்கு இவங்களுக்கு என்ன வலிக்குது?
கட்டாயப்படுத்தி எதுக்காக இவங்க புதைக்க சொல்றாங்க?
அவங்களுடைய மனைவி கேட்குறாங்க, என்னுடைய கணவர் இப்படி வந்து ஆம்புலன்ஸில் கிடக்கிறாரு பாருங்க அப்படின்னு சொன்னால் அந்த எஸ்ஐ வந்து இப்படி பேசிட்டு போறாருன்னு அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
நமக்கு கேவலமா இருக்கு, இப்படியா காவல்துறை இருக்கணும்?
அதான் நீங்க சொல்ற மாதிரி ஜகபர் அலி கொல்லப்பட்ட போதே ஒழுங்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருந்தா இன்றைக்கு இன்னொரு சமூக ஆர்வலர் வந்து கொல்லப்பட்டு இருக்க மாட்டாரு.
இல்லை, அதான் அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜகபர் அலி கொல்லப்பட்டார் இல்லையா, அவர் கொலைக்கு காரணமான வட்டாட்சியர் இருக்கார்ல, அவர் மேலே நடவடிக்கை எடுத்தீங்க. அவர் தான் அந்த அவரை நெடுஞ்சாலை நில எடுப்புத்துறைக்கு பணியிட மாற்றம் பண்ணுறாங்க.
எதுவுமே கிடையாது.
பணியிட மாற்றம் பண்ண வேண்டிய வேலையை அது.
ம்.
அவர் ஒரு கொலைக்கு துணை இருக்கிறாரு.
கரெக்டு.
கொலைக்கு துணை போன மேலே குற்ற வழக்கு போடுங்க, அவரை சஸ்பெண்ட் பண்ணுங்க. துறை ரீதியான நடவடிக்கைன்னா அவருக்கு வந்து காத்திருப்பு பட்டியலுக்கு மாத்துங்க.
நான் வந்து இந்த இடத்துல
இந்த வட்டாட்சியரை வந்து ஒழுங்கா தண்டிக்காம விட்டதனுடைய விளைவு, ஒரு உதவி ஆணையர், காவல்துறையுடைய உதவி ஆணையர் இந்த ஜாகிர் ஹுசேனை கூப்பிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறார்.
ஆமா, நீங்க கேஸை வாபஸ் வாங்கிக்கோங்க.
அவர் கடைசியில் வாங்கிக்கோங்க. அவர் சாகிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு வீடியோ போட்டார். அவர் என்ன சொன்னார்? எப்படி நான் சாக போறேன், அதனால நான் என்ன வேணாலும் பேசலாம்.
ம்.
இப்படி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஒருத்தர் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அவர் எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல்களை பார்த்து தான் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரு.
ம். அதான் இவ்வளோ செஞ்சும் கூட ஜாகிர் ஹுசேனை காப்பாற்ற முடியல.
அந்த உதவி ஆணையர் அவங்களால பணியிட மாற்றம் பண்ண முடியலையே. கேட்டா டிஜிபி நான் கேட்கணுங்கிறாங்க.
நான் வந்து இன்னொரு விஷயத்தையும் நான் ஞாபகப்படுத்துறேன். இந்த பல்லடத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தனியா இருந்த பண்ணை வீட்டுல கணவன் மனைவி பிள்ளைகள் எரிச்சு கொல்லப்பட்டாங்க.
எரிச்சு கொல்லப்பட்டாங்க. பெங்களூர்ல இருந்து ஒருத்தர் பண்ணாருன்னு.
வீட்டில் இருந்த நகை பணங்கள் வந்து திருடு போச்சு.
ஆமா.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சம்பவம் பல்லடத்தில் நகர பகுதியில் ஒரு வீட்டில் நடந்துச்சு 3 மாதத்துக்கு முன்னாடி.
ம்
அதாவது அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி வீட்டில் தனியாக இருந்த பெண்மணி கிட்ட உள்ளே போயிட்டு அவங்கள அறுத்து கொண்டுட்டு அவங்க வீட்டில் இருந்த நகையை திருடிட்டு போயிருக்கிறாங்க. பேட்டர்ன் ஒன்று தான். அப்போ முன்கூட்டியே வந்து பல்லடம் காவல்துறை வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது.
ம் ம் ம்
ஒரு குழந்தை உட்பட யாரும் கொல்லப்பட்டு இருக்க மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் வீரியமா செயல்பட முடியாத காவல்துறை தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டு, இன்னும் சொல்ல போனா அந்த கொள்கையில இந்த திமுக அரசு கூட மாற்று கருத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களும் கூட நாங்க தான் தமிழில் அர்ச்சனை செய்ய ஓதுவார்களை நியமித்தோம் அப்படின்னு பெருமையா பேசிக்கிற ஒரு ஆட்சி.
இவங்க நியமிச்சு கிழிச்சு, அதான் இவங்க நியமிச்சு கிழிச்ச லட்சணம்லாம் தெரியும். ஒவ்வொரு கோவிலுக்கும் குடமுழுக்கு நடக்கும்போது அவங்க தான் உட்காந்து சமஸ்கிருத யாகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓதுவார்கள் மந்திர போதம்னா அதுக்கு பல பிரச்சனைகள் நடக்குது.
அது கரெக்ட், அது கரெக்டு, அது கரெக்ட். நம்ம அதையும் பார்க்கணும். அப்ப இந்த இடத்துல எல்லாம் வீரியமாக செயல்பட முடியாத காவல்துறை நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு எந்த ஒரு காவல்துறை அனுமதியும் வாங்க வேண்டியது அவசியம் கிடையாது. ஒரு விழிப்புணர்விற்காக கோவிலுக்கு வர பக்தர்களிடம் தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்தா அதை தடுத்து நிறுத்தி கைது பண்றீங்கன்னா நீங்க யாருக்கு வேலை பார்க்குறீங்க? இந்த திமுக அரசு யாருக்கு வேலை பார்க்குது? நான் சொல்றேன், பார்ப்பனர்களுக்கு முறைவாசல் செய்து பிழைத்துக் கொண்டிருக்கிறது ஆளும் திமுக அரசு. நீங்க சொன்ன மாதிரி கோவில்ல வந்து குடமுழுக்கு தமிழில் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நீண்ட நெடிய காலமாக தமிழ் தேசிய பேரியக்கமும்
நடத்தணும். ஆமா, இல்ல தமிழ்ல அர்ச்சனைன்னு இவங்க சொல்றாங்கல்ல, குடமுழுக்கே தமிழ்ல பண்ணிருங்க.
அதான் சொல்றேன், அப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லி நீண்ட நெடிய நாட்களாக தமிழ் தேசிய பேரியக்கமும் தெய்வத்தமிழ் பேரவையும் நாம் தமிழர் கட்சியும் பல போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு போராட்டம் தான் குமார வயலூர் குடமுழுக்கு விழா. அதாவது வந்து அந்த கோவில்ல வந்து இப்ப சமீபத்துல குடமுழுக்கு நடந்துச்சு. அதை தமிழ்ல நடத்தணும் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அங்க பாத்தீங்கன்னா சமஸ்கிருத ஓதுவார்கள் மட்டும்தான் அங்க இருந்தாங்க.
இருந்தாங்க உள்ள விட மாட்டாங்க.
அப்ப அப்ப என்னன்னா வெளி உலகத்துக்கு ஒரு நடிப்பு, ஒரு வேஷம், நாங்க வந்து தமிழில் அர்ச்சனை செய்வதற்காக ஓதுவார்களை நியமித்தோம் அப்படின்னு.
தமிழ் ஓதுவார்கள் உள்ள விட மாட்டாங்க.
ஆனா நடக்கிறது பூரா வந்து ஆரிய பிராமணர்களுக்கு ஆதரவான ஆட்சி. இதை என்னன்னு சொல்றது?
எனக்கு தெரிஞ்சு நான் எந்த ஒரு கோவில்லையுமே தமிழ் அர்ச்சனை செஞ்சு பார்த்தது கிடையாது.
நானும் பார்த்தது கிடையாது.
நான் பார்த்தது கிடையாது.
ஆனா ஒரே ஒரு நம்பர் பிளேட் மட்டும் இருக்கும், தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்றால் இவரை அழைக்கவும்.
மார்கழி மாச செய்யப்படும் அழைக்கவும் அப்படி போடுவாங்க. மற்றபடி எல்லா கோவில்களையும் மார்கழி மாசத்துல பாடக்கூடிய திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி மட்டும்தான் தமிழில் இருக்குது.
ம்.
தேவாரம் மட்டும்தான் தமிழில் இருக்குது. பாடுறது எங்கே இருக்குது? அது எங்கே வந்து
அதுவும் கூட எங்க பாடுறாங்க? அது டேப் ரெக்கார்டர்ல ஓடுது, ஓதுவார்கள் இல்லையே.
ஓடுது. சில சில கோயில்களில் பாடுறவங்க இருக்கிறாங்க, சில பாடுறவங்க இல்லாத இடத்துல அந்த மாதிரி கேசட் போட்டுவிட்டுருவாங்க. இப்போ நம்முடைய கேள்வி என்னன்னா, பெரியார் நெஞ்சில் தைத்த முல்லை அகற்றிய ஸ்டாலின் புத்தகம் போட்டாங்க 650 ரூபாய்க்கெல்லாம்.
ம். ஓ, அந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகிற சட்டமா?
அது எவ்வளோ பெரிய புத்தகம் அப்படி. இந்த கோமாளித்தனம்லாம் பண்ணுறவங்க உண்மையாக அதை நடைமுறைப்படுத்துவதில் கவனம் எடுத்தாங்களான்னு கேட்கணும்ல. சேகர் பாபு அவர்கள் வந்து நாங்கள் இத்தனை கோயிலுடைய நிலங்களை மீட்டெடுக்கிறோம், இவ்வளவு கோயில்களுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்கோம், இவ்வளவு சொல்கிற தமிழில் குடமுழுக்கு எத்தனை கோயில்களுக்கு பண்ண சொல்லுங்க, சொல்ல செய்கிறது கிடையாது.
ம். ம்.
எத்தனை கோவில்களுக்கு தமிழில் குடமுழுக்கு பண்ணீங்க, அதுக்கான பதில் அவர்கிட்ட கிடையாது. ஸோ இவருடைய உங்களுடைய
ஆமா, சட்டமன்றத்திலேயே ஒரு கணக்கு சொன்னாரு, நாங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இத்தனை ஆயிரம் கோவிலுக்கு குடமுழுக்கு செஞ்சோம் அப்படின்னு சொன்னாரு. நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க சொன்ன மாதிரி அதுல எத்தனை ஆயிரம் கோயிலுக்கு தமிழ்லயே குடமுழுக்கு செஞ்சீங்க?
தமிழில் குடமுழுக்கு செஞ்சீங்க. ரெண்டாவது, ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி அவர்களுக்கு அதிகமான இறைப்பற்று உண்டு. நான் அவங்கள விமர்சிக்க விரும்ப, அவங்க தமிழில் வந்து அர்ச்சனை பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியும், ஒரு சின்ன விருப்பம் தானே.
ம். கிடையாது, பண்ண மாட்டாங்க.
அவங்க வீட்டில் எந்த அளவுக்கு
அவங்களே அவங்க வீட்டுல இருக்கிற பூஜை அறையில சமஸ்கிருத மந்திரங்களை ஓதித்தான் பூஜை செய்தார்கள். அதை காணொலி காட்சியில் அனைவருமே பார்த்தோம்.
அதான் இப்போ என்னன்னா, இறை அந்த ஒரு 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 நாமக்கல் கவிஞருடைய முக்கியமான ஒரு கோட் உண்டு. அது என்னன்னா, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு. அதுக்கு அடுத்த வரிகள் வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமா.
இறைவன் மொழி தமிழடா, இது அவருடைய முக்கியமான அடுத்த வரி.
ஆ. சிறப்பு சிறப்பு.
அது வந்து நம்ம அடிக்கடி சொல்ல வேண்டியதாக இருக்குது, இறைவன் மொழி தமிழடா.
ம்.
அப்போ அந்த இறைவன் மொழி தமிழாக இருக்குன்னு நாம் அந்த அர்ச்சனை மொழியை தமிழாக்கணும்னு முயற்சி பண்ணுறோம். ஆனால் அது சும்மா ஒரு வெற்று அறிவிப்பாக விளம்பரத்துக்கு நாங்கள் அதை செஞ்சுட்டோம்னு காட்டிக்கிறதுக்காகத்தான் இவங்க சொல்கிறாங்களே தவிர்த்து உண்மையாக அர்ச்சனை நடக்கலை.
ம். ம். ம்.
இது வெளிப்படையாக தெரியுது. குடமுழுக்கும் நடக்கலை, தமிழ் அர்ச்சகர்களுக்கு எந்த விதமான வாய்ப்பு வழங்கப்படலை. தமிழ் அர்ச்சகர்கள் கோவிலுக்குள்ளேயே இரண்டாம் தர அர்ச்சகர்களாக தான் நடத்தப்படுறாங்க.
கண்டிப்பா. இப்ப இதே மாதிரியான ஒரு சம்பவம் ஏற்கனவே நடந்துச்சு, நினைவு இருக்கா? அனைத்து உலக முத்தமிழ் முருகன் மாநாடு.
முத்தமிழ் முருகன் அது என்னன்னா, அந்த முத்தமிழ் முருகன் மாநாடு ஐயா அர்ஜுன் சம்பத் அவர்களுடைய இணைப்பில் அவருடைய கூட்டு நடவடிக்கை, என்ன சொல்றது, அது ஒரு ஆரிய திராவிட சங்கிகளுடைய மாநாடுன்னு தான் அப்படி சொல்லணும்.
ஆமா,
அந்த மாநாட்டுக்கு வெளியே இந்த கோவிலுக்குள்ள சில வந்தேரிகள், சில
ஆரிய பிராமணர்கள், ராமப்பையனுடைய வாரிசுகள்.
எந்த மதுரைக்கு வந்த வந்தேரிகள், சில பிராமண வந்தேரிகளை இந்த கோவிலுக்கு நுழைத்து விட்டார்கள். பண்டாரங்களில் இருந்த அந்த கையில் இருந்த அந்த கோவிலை பழனியை வந்து பிடுங்கி இவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு துண்டறிக்கை, ஒரு சின்ன புத்தகம். அந்த புத்தகத்தை வெளியிட்டது யாருன்னா திவிக வந்து குளத்தூர்மணி ஐயாவுடைய குரூப். அவங்க துண்டறிக்கை வெளியிட்டதற்காக அவங்களை கைது பண்ணி கொஞ்ச நாள் வச்சுட்டு அதுக்கப்புறமா அனுப்புனாங்க. அது எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கப்புறமா அனுப்புறாங்க, இல்லை ஃபோன் பண்ணி எதுவும் ஐயா விட்டுருங்க ஏன்னு கெஞ்சினாங்கன்னா நமக்கு தெரியல.
அறிவாலயத்தில் கூலி வாங்கி பொழைக்கிற, அறிவாலயத்தில் வந்துட்டு கும்பிடு போட்டு பொழைக்கிற திவிகாவுக்கே இந்த நிலைமைனா அறிவாலயத்தை துணிவாக எதிர்க்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு இந்த நிலைமை வராமல் என்ன பண்ணும்?
கண்டிப்பா இது வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒண்ணுதான்.
வரதானே செய்யும்.
ஆனா இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கணும்.
ம்
இப்ப பழனி கோவில் உரிமையை பண்டாரங்களிடமிருந்து, புலிப்பாணி சித்தர் வழி வந்த அந்த பண்டார அர்ச்சகர்களிடமிருந்து ஆரிய பிராமணர்களிடம் ஒப்படைத்தது யாரு?
ம் ம் அதான் மதுரை நாயக்கர்களுடைய தளபதி ராமப்பைய
இப்ப அதே வம்சாவளியில வந்தவர் தானே நம்ம ஐயா சேகர் பாபு.
சுப்பிரமணிய சாமியை சேர்த்துக்குங்க.
அது எப்படி நாங்க நியமிச்ச ஒரு அர்ச்சகர் பரம்பரையா நீங்க வந்து நீக்க சொல்லி கேட்கலாம்? யாரா இருந்தாலும் பரவாயில்ல, கைது பண்ணி உள்ள போடு. அதான் இதுக்குள்ள இருக்கிற நுட்பமான அரசியல் இதுதான்.
அதான் எஸ். இப்போ என்னன்னா ஐயா சேகர்பாபு அவர்கள் வந்து ஒரு தமிழரும் கிடையாது, ஒரு தமிழர் ஆன்மீகத்தை காப்பாற்றவங்களும் கிடையாது. அவர் ஆரிய ஆன்மீகத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய திராவிட ஆட்சியினுடைய ஒரு பாதுகாவலர். அப்படித்தான்.
சும்மா மேல் பூச்சிக்கு தமிழில் அர்ச்சனை, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. ஆனா மத்தபடி அது முழு வீச்சுல செயல்பாட்டுக்கு வரவே வராது.
ஆமாம், இப்போ மற்ற விஷயங்கள்லாம் கையில் எடுத்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இஷ்யூஸ் எல்லாம் நான் இஷ்யூவாக மாறிடும், மற்றதெல்லாம் இஷ்யூவாக மாறிடும், இவங்க கையில் இருக்கக்கூடியெல்லாம் இஷ்யூ ஆகிடும்.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் தான் ஊடகத்தை எது பேசப்படணும் எது பேசப்படக்கூடாது அப்படிங்கிறத முடிவு செய்யுது. அன்னைக்கு வந்துட்டு ஒரு முதியவரான தேவாரம் பாடக்கூடிய ஐயா, அவர் பேர் வந்து சொக்கநாதன் நினைக்கிறேன். அவர் வந்து தமிழில் தேவாரம் பாடியதற்காக தில்லை கோவிலில் வந்து பல கிலோ கணக்கில் கற்பூரத்தை கொட்டி அதை வந்து அக்னியில் வந்து அது தீட்டு கழிச்சாங்க.
தீட்டு கழிச்சாங்க.
அதாவது அதுவும் சர்வ அம்பரோக்ஷணமாக ஏதோ ஒரு கர்மம் சமஸ்கிருதத்தில் சொல்ல வாயில் வர மாட்டேன்.
அது கூட எப்படி எல்லாம் தடுத்தாங்க?
சம்ரோக்ஷணம் சம்ரோக்ஷணம் எஸ்.
இல்ல அதை கூட எப்படி தடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க? அன்னைக்கு வந்து ஐயா வந்து அந்த தில்லையம்பல மேடையில ஏறி தேவாரத்தை ஓதுறாரு. அவருக்கு துணையா வந்து பல சமூக போராளிகள் இருக்கிறாங்க, குறிப்பா மாகாயிக்கா தோழர்கள் எல்லாம் இருக்கிறாங்க.
ஆமாம், 2008 நினைக்கிறேன்.
அவங்கள தடுக்க வந்த இந்த ஆரிய பிராமணர்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க? உடம்பு பூரா எண்ணெயை பூசிக்கிட்டு, ஐயர்லயே நான் கொஞ்சம் ரவுடி ஐயரா
பிடிச்சா டக்குன்னு வலிக்கிட்டு ஓடிடுவேன்.
பிடிச்ச டக்குன்னு வலிக்கிட்டு ஓடிடும்ல அப்படின்னு அந்த எண்ணெயை பூசிக்கிட்டு அவ்வளவு எதிர்ப்பு. அந்த அளவுக்குலாம் டெக்னிக்கு.
ஆனால் அந்த பிராமணர்களுக்கு பயந்துக்கிட்டு ஐயா நீங்கள் மனுநீதிப்படி இந்த விசாரணைக்கு ஒத்துழைங்கன்னு கேட்டவர் தான் ஐயா 23ஆம் புலிகேசி பரம்பரையில் வந்து ஐயா சேகர் பாபு. அது அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
சேகர் பாபு பேசுறதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, பேசலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி தம்பி.
நன்றிண்ணா.